முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாதத்தில் நமது வீட்டு நிலவாசல் படியை எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, தினமும் நமது வீட்டு நிலவாசல் படியை மஞ்சள் நீரில் சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வாசலில் மா இலை வேப்ப இலை தோரணம் அலங்கரித்து வைப்பது கூடுதல் நன்மையை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய அத்தர் திரவியங்களை நீரில் கலந்து நமது வீட்டை சுற்றிலும் தெளித்து வருவது மிக சிறந்த பலனையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆடி மாதம் முழுவதும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி வருவது அன்னையின் திரு அருளை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அதிகாலையில் வாசலில் கோலமிட்டு பூர்ண கலயம் வைத்து பூசை செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வீட்டு நிலவாசலில் வெட்டிவேர் மாலை அலங்கரித்து வைப்பதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஆதிசக்தியின் அன்னைக்கு பிரியமான ஆடி மாதத்தில் தூய்மையான மனதோடு அடியார்களுக்கும் அன்னையின் திருப்பெயரால் நம்மால் முடிந்த ஏதேனும் ஒரு தொண்டுகளை தொடர்ந்து செய்து வருவதும் ஆக சிறந்த பலனை பெற்று தரும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel subscribe பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.